கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்று, அதிலே ஒன்று இரண்டு வசனங்களை வாசிப்போம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த சங்கீத புஸ்தகத்தை எழுதின தேவ மனிதன் ஒரு காரியத்தை இங்கு குறிப்பிடுகிறான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு யாரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும் என்பதையும் அடுத்த வசனத்தில் அவன் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவன் இங்கு மிக தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம், மனிதர்களிடத்திலிருந்து இல்ல, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில் இருந்தல்ல, இல்லை எனக்கு தெரிந்தவர்கள் மத்தியில் இருந்தல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து தனக்கு ஒத்தாசை வரும் என்பதை அவன் இங்கு விசுவாச அறிக்கையிட்டு பேசுகிறதை பார்க்க முடிகிறது. பொதுவாக நமக்கு பலவிதமான தேவைகள் இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மை சுற்றி இருக்கிற நமக்கு நெருக்கமான நபர்களிடத்திலிருந்து நமக்கு ஒரு ஒத்தாசை, ஒரு தயவு கிடைக்குமா என்று நாம் எதிர்பார்ப்போம். அது தவறல்ல. சில நேரங்களில் நமக்கு தெரிந்த நபர்களிடத்திலிருந்து இல்லை நம்மை சுற்றி இருக்கிற ஏதோ ஒரு அதிகாரிகளிடத்திலிருந்து நமக்கு சில ஒத்தாசைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் சில நேரங்களில் எல்லா இடங்களில் இருந்தும் நமக்கு வருகிற ஒத்தாசைகள் நின்று போகும்போது நமக்கு இனி எங்கிருந்து ஒத்தாசை வரும் என்று நாம் தடுமாறுகிற நேரங்கள் உண்டு. ஆனால் இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது, வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று. இங்கு நாம் ஒரு வேத பகுதியை வாசிப்போம். யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரம், இங்கு ஒன்றிலிருந்து ஆறாம் வசனத்தை ஒரு வாசிக்கும் போது இங்கே ஒரு சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. இதில் நான் ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படியே சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெபிதீமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. பாருங்கள், இந்த வேத பகுதி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு அவர்களை அடிமைத்தனத்தை மீட்டு தேவனாகிய கர்த்தர் மோசே என்ற ஒரு தேவன் மனிதன் மூலமாய் அவர்களை வழிநடத்தி வருகிறார்கள். வழிநடத்தி வரும்போது இங்கு இந்த ரெவிதீமிலே வந்து பாளையம் இறங்கும் போது அங்கு ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் புருஷர்கள், அது மட்டுமல்ல ஸ்திரீகள், மிருக ஜீவன்கள், சிறு பிள்ளைகள், இப்படி ஏராளம் லட்சக்கணக்கான மக்கள் அந்த வனாந்திரத்திலே பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கு குடிப்பதற்கு சுற்றிலும் தண்ணீரே இல்லை. அந்த சூழ்நிலை அவர்கள் என்ன செய்கிறார் பாருங்கள். இரண்டாம் வசனம், அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடு வாதாடி, நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள்? பாருங்க, ஜனங்கள் தங்களை வழிநடத்தி சென்ற அந்த முழு சபைக்கும் தலைவனாய் இருக்கிற மோசேயை பார்த்து சண்டை போட்டு வாதாடி எங்களுக்கு குடிக்க தண்ணீர் தர வேண்டும் என்று மோசேயோடு வாதாடுகிறார்கள். மோசேக்கும் அதே சூழ்நிலை தான். மூன்று நாள் மோசேக்கும் தண்ணீர் இல்லை. அவன் ஒரு தலைவனா இருந்தாலும் அவருக்கும் அதே பிரச்சனை தான். ஆனால் ஜனங்கள் தங்கள் பிரச்சனையை மோசேயிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் மோசே என்ன பண்ண முடியும்? இவ்வளவு ஜனங்களுக்கு ஆறு லட்சம் ஆண்களுக்கும் சகோதரிகளுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் மோசையால் தண்ணீர் கொடுக்க முடியுமா? மோசேக்கே தண்ணீர் இல்லை, அவனால் கொடுக்க முடியுமா? அந்த தேவ மனிதன் நிச்சயம் கொடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் அந்த தேவ மனிதனுக்கு ஒன்று தெரியும், வானத்தையும் பூமியை படைத்த தேவனிடத்தில் ஒத்தாசை வரும் என்று அறிந்திருக்கிறார். மூன்றாம் வசனம், ஜனங்கள் அவ்விடத்தில் தண்ணீர் தவனமாயிருந்தபடியினால் மோசேயிடத்தில் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்க. அது மட்டுமில்ல, மோசேக்கு விரோதம் முறுமுறுக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் வனாந்திரம், அவர்கள் தேடினாலும் தண்ணீர் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த நேரத்தில் ஜனங்கள் தங்களை எகிப்திலிருந்து மீட்ட தேவனை நோக்கி முறையிடுவதற்கு பதிலாக அவர்கள் நடத்தி வருகிற அந்த தேவ மனிதனிடத்தில் வந்து சண்டை போடுகிறார்கள், முறையிடுகிறார்கள். அப்பொழுது மோசே நான்காம் வசனத்துல வாசிக்கும் போது, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? பாருங்கள், அந்த நேரத்துல மோசேக்கு தெரியும், என்னால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே. பாருங்க, ஜனங்க கல்லெடுத்து மோசே எறிய போறாங்க. ஆனா மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? அப்ப தேவனுடைய சமூகத்தில் அவர் கேட்கிற ஒரு கேள்வி, கர்த்தாவே இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? இந்த ஜனங்களுக்கு நான் எங்கிருந்து தண்ணீர் கொண்டு வர முடியும்? என்னால் இது கூடாத காரியம் என்று மோசே தேவன் நோக்கி முறையிடுகிறார். அப்பொழுது ஆறாம் வசனத்திலே, அங்கே ஓரேப்பிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். பாருங்க, கர்த்தர் ஒரு ஓரேப் என்ற அந்த பர்வதத்தின் மேலே அந்த கன்மலையின் மேல் நின்று சொல்லுகிறாரு, நீ என்ன பண்ணு, அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். கன்மலையை அடித்தால் எப்படி தண்ணீர் வர வாய்ப்பே கிடையாது. பாறையை பொதுவாக ஒரு பெரிய பாறையில நாம் கையில் இருக்கிற ஒரு கோலை எடுத்து ஓங்கி அடித்தால் அதிலிருந்து தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. ஆனா கர்த்தர் மோசேன்னு சொல்றாரு, நீ என்ன பண்ணு, முடியாத காரியங்களை முடிய பண்ணுகிற தேவன் நான், நீ என்ன பண்ணு, உன் கையில இருக்கிற அந்த கோலை எடுத்து கண்மலை மேல் அடி என்று சொன்னார். மோசே அதற்கு கீழ்ப்படிந்து கண்மலையில் அடிக்கிறார். அடித்த உடனே தண்ணீர் என்ன பண்ணுகிறது, அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே செய்த போது தண்ணீர் புறப்பட்டு வந்தது. ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தாகம் தீர்க்க குடித்தார்கள். பாருங்கள், இந்த நேரத்தில் மோசே தன்னால் இந்த காரியத்தை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று விசுவாசித்து தேவனை நோக்கி முறையிடுகிறார். இதே இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் சில வேத பகுதிகளில் வாசிக்கும் போது அவர்கள் வரும்போது தங்களுக்கு இறைச்சி இல்லை, தங்களுக்கு மன்னா இல்லை என்று சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. தங்களை அழைத்து வந்த தேவன் நோக்கி கூப்பிடாமல் இவர்கள் மனிதர்களை நோக்கியே கூப்பிட்டு பழகினவர்கள். அதனால மனிதர்களையே நோக்கி கூப்பிடுறாங்க. இங்கேயும் கர்த்தர் மோசே என்ன பண்றார், கர்த்தர் நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அவர்களுக்கு காடைகளை கொண்டு நிரப்புகிறார். வனாந்திரத்துல இறைச்சி காடை கொண்டு நிரப்புகிறார். அதிகாலை மன்னாவை கொடுக்கிறார். அந்த மன்னா தேனிலும் தெவிட்டாத ஒரு அப்படிப்பட்ட ருசியா இருந்தது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, அநேக நேரங்கள்ல எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும், இந்த சூழ்நிலையில, வனாந்திரமான சூழ்நிலை, இப்படிப்பட்ட பிரச்சனையில எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும், என் மகளுக்கு திருமணம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது, தேவைகள் பல ஆயிரங்கள் லட்சங்கள் இருக்கிறது, எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும், இல்லை என்னுடைய சூழ்நிலைகள், என் குடும்பம் இப்படி இருக்கிறது, என்னுடைய எதிர்காலங்கள் பாழாகி கொண்டு இருக்கிறது, எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும் என்றெல்லாம் நான் அநேக நேரத்தில் புலம்புவதுண்டு. ஆனால் நமக்கு வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஒத்தாசை வரும் ஒரு பர்வதம் உண்டு, அது தேவனுடைய சமூகம். அவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் என்ன பண்றாரு? பதில் கொடுக்கிறார், ஒத்தாசை அனுப்புகிறார். எத்தனையோ சாட்சிகளை வேதத்திலே பார்க்கலாம், நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையிலே பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதற்கு கீழே கூட வசனம் இருக்கிறது, உன் காலை தள்ளாட விடார், உன்னை காக்கிற உறங்கார் என்று. அப்படி என்றால் நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தர் நோக்கி கூப்பிட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாச அறிக்கை பண்ண வேண்டும். எனக்கு கர்த்தரிடத்து ஒத்தாசை வரும், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும், இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கும், இந்த சூழ்நிலை என்னை விட்டு நீங்கும், இந்த பொருளாதார பிரச்சனை என்னை விட்டு நீங்கும், இந்த கடன் பிரச்சனை என்னை விட்டு நீங்கும், கர்த்தர் எனக்கு ஒத்தாசை அருள் அருள்வார் என்று இந்த மோசையை போல கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுத்து தேவ மனிதன் நோக்கி கூப்பிடுவதனாலேயும் தேவ மனிதர்களுக்கு விரோதமாய் பேசல எந்த பிரயோஜனம் கிடையாது. நாம் கூப்பிட வேண்டிய ஒரு கன்மலை, நாம் அழைக்க வேண்டிய ஒரு தேவன், வானத்தை பூமியை உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் நம்முடைய சத்தத்திற்கு பதில் கொடுக்க முடியும். ஆகவே உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் பக்கம் திருப்பி எனக்கு ஒத்தாசை வரும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இத்தனை ஆண்டு நான் கூப்பிட்டு இருக்கிறேனே, இத்தனை ஆண்டு நான் ஒத்தாசைக்கு அழைத்திருக்கிறேனே, எனக்கு அப்படி ஒன்று கிடைக்கவில்லை நீங்க நினைக்கலாம். இல்லை என் அன்பு சகோதரனே, இல்லை என் அன்பு சகோதரியே, நீங்கள் முழு இருதயத்தோடும் விசுவாசம் தேவ மனிதனை போல ஒத்தாசை வரும் என்று அறிக்கை பண்ணி அவரை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயம் அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் கைகளை தேவனுக்கு நேர உயர்த்துங்கள், உங்கள் கண்களை கர்த்தருக்கு நேர ஏறெடுங்கள். அந்த பக்தன் சொல்லுகிறான், என் கண்களை நான் கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கிறேன், என் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நீங்கள் அப்படி கர்த்தர் நோக்கி ஏறெடுக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் அற்புதம் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சங்கீத பகுதியிலே எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று பக்தன் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நாங்களும் எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்பதை அறிந்து உமக்கு நேராக எங்களுக்கு கண்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் ஒத்தாசை அனுப்புவீராக, ஒவ்வொருவருக்கு அற்புதம் செய்வீராக. அந்த வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லாதபடிக்கு அந்த ஜனங்கள் தவித்த நேரத்தில் உம்முடைய தாசனாகிய மோசே உம்மை நோக்கி கூப்பிட்ட போது அந்த கன்மலை நான் வந்து நிற்பேன், அந்த கன்மலை அடி என்று சொல்லி அந்த கன்மலை அடித்த போது அதிலிருந்து பீரிட்டு வந்த தண்ணீர் ஜனங்கள் தாகங்களை தீர்த்தது போல உம்முடைய பிரசன்னத்திலிருந்து உம்முடைய அற்புதத்திலிருந்து ஜனங்களுடைய எல்லா பிரச்சனைகளை தீர்க்கும் வல்லமை உம்முடைய சமூகத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே.
ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்களை கண்களை ஏறெடுக்கிறோம். எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். கடன் பிரச்சனையினால போராடுகிறவர்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். வியாதினால போராடுகிறவர்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். குழந்தை பாக்கியம் இல்லையே, என் குடும்பம் பிரிந்திருக்கிறது என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற மக்களுக்கு நீர் ஒத்தாசை அனுப்பும். என் கைகள் என் கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில எனக்கு எங்குமே சூழ்நிலை வனாந்திரமாய் இருக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒத்தாசை அனுப்புவீராக. உம்முடைய அற்புதங்கள் ஒவ்வொருவருக்கும் நடக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அனுப்பும். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்யும். எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து பார்க்கும்படி அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்கிற தேவன் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.